அஸ்ஸலாமு அலைக்கும் and hello everyone, welcome back to Dheeja Lifestyle. இன்றைக்கி தான் என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய கூனி சம்பல் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யூஸ்ஃபுல்லான சூப்பர் ரெசிபி இது. எல்லா சாப்பாட்டுக்குமே மெச்சாகக்கூடிய பர்ஃபெக்டான ஒரு சம்பல் தான் இந்த கூனி சம்பல். ஸோ இந்த சம்பல் பார்த்திங்கன்னா நெய் சோறுலேருந்து பால் சோறு வரைக்குமே எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மெச் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லை, பராட்டா, இடியாப்பம், புட்டு, பூரி இப்படி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மெச் ஆகும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பர்ஃபெக்டான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் கூனி சம்பல் நீங்களும் ட்ரை பண்ணலாம், அதே சுவை அதே மனத்தோட. அளவுகள் மாறாமல் இதே வீடியோ பார்த்து இதே மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் வீட்டில் திரும்ப திரும்ப கேட்பாங்க. நீங்களும் திரும்ப திரும்ப செய்ய வரும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அழுக்காது. அதுவும் என்ன போல் இந்த சம்பல் ஃபேவரேட்ஸுக்கு நெய் சோறோடு தின்ற பழக்கம் இருக்கும். மோஸ்ட்லி நான் அப்படித்தான். முக்கியமாக நெய் சோறு இந்த சம்பலுக்காகவே வீட்டில் சமைச்சு அதை போட்டு சாப்பிடுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெசிபிஸுக்கெல்லாம் மறக்காமல் தீஜா லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். படித்ததில் பிடித்த ஒரு சில வரிகள் உங்களோட நானும் பரிமாறிக்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இது எப்படியாப்பட்ட ஒரு விஷயம்னா தாயை பற்றின ஒரு விஷயந்தான். அதாவது ஒரு வைத்தியசாலையில் தாய் படுத்த படுக்கையாக கிடக்க மகன்ற கண்லேருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்குது. இந்த கண்ணீர் எந்த அளவுக்குண்டா வைத்தியர் வந்து சொல்கிறாரு, மன்னிக்கவும், உங்களோட தாயை எங்களால் காப்பாற்ற முடியாது, இன்னும் கொஞ்ச நேரம்தான் அப்படின்னு. இதுக்கு அந்த மகனோட பதில், இல்லை, என்னோட தாய் திரும்பி வருவாள், எனக்காக வருவாள், நான் சாப்பிடாம பசித்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க டாக்டர், என்னோட அம்மா எழும்பி வருவா என்னோட பசியை போக்க அப்படின்னு மகன் சொன்னாராம். இதில் விளங்குறது என்ன? ஒரு தாயோட அடிப்படை குணம்தான் அது. தன்னோட பிள்ளை பசித்திருக்கப்படான்றதுக்காக தான் தியாகம் பண்ணி தனது பசியை மறைத்து உணவு ஊட்டுவாள் தாய். இப்படி எத்தனை பேருக்கு தாய் அமைஞ்சிருக்குது? எனக்கும் அந்த மாதிரி ஒரு அழகான தாய் தான் அமைஞ்சிருக்கிறாங்க. எனக்காகவே பல தியாகம் பண்ணி என்னை வளர்த்தாங்க. என்னோட தாயும் இந்த மாதிரி தான். பசிக்குதா, சாப்பிட்றியா, சாப்பாடு தரவா, அந்த கையால் மண்ணை தந்தாலுமே சுவையாக தான் இருக்கும். அது தெரியலை ஏன் டேஸ்டே இல்லாத சாப்பாடு கூட அந்த கையால் ஒரு வாய் எங்களோட வாய்க்குள்ளே போகும்போது அவ்வளோ ருசியாகிக்குதுண்டு. இது தாய்களுடைய கையில் உள்ள மந்திரமா இல்லை இறைவன் கொடுத்த வரமா தெரியலை, சத்தியமாக தெரியலை. ஆனால் இந்த மாதிரி தாய் அமைகிறதுக்கும் பாக்கியம் பண்ணிக்கணும்ன்றது நான் பிள்ளைய பெற்று தாயானதுக்கு பிறகுதான் உணர்ந்தேன். அதுவும் என்னோட பிரசவ வலியில நான் துடி துடிச்சிக்கும் போது கத்தி கேட்டது, நான் இதுவரை யார்கிட்டையும் சொல்லாதது, அம்மா என்ன மன்னிச்சிடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், அந்த வார்த்தையை எத்தனை முறை சொன்னாலும் போதாது. ஏண்டா சின்ன சின்ன கோவத்துக்காகவும் தாய்க்கு நாங்கள் கத்துவோம், ஏசுவோம். இதுதான் உண்மை, ரியாலிட்டியும் கூட. ஆனால் அந்த தாயோட தியாகம், நாங்கள் தாயாகும் போதும் அந்த பிரசவ வலியில், அதாவது உயிர் பெய்த்து உயிர் வரும் பிரசவம் என்றது அதுக்காகத்தான். அந்த வலியில் உணர்ந்தேன். நீங்களும் உணருங்க உங்களோட தாயோட பாசத்தை. இந்த பதிவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உயிர் தந்த தாய் உயிராக இருக்கும் பிள்ளைகளோட ஒரு நாளும் கோவம் கொள்ள மாட்டா. செஞ்ச குட்டி குட்டி விஷயத்துக்கு ஒரு சாரி கேட்கலாமே. சாரிம்மா, thank you again. எல்லா தாயுமே சூப்பர் மாம் தான். தேங்க்யூம்மா, thank you so much. எல்லா அம்மாக்களுக்கும் இது சமர்ப்பணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dheeja Lifestyle subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.